அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு ரொம்ப மகிழ்ச்சியான பதிவு தான். இந்த பொங்கல் எல்லாருக்கும் ஒரு சிறப்பான பொங்கலாக இருக்கும். கண்டிப்பாக தமிழக அரசு அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இந்த முறை தமிழக அரசு பொங்கல் முன்னிட்டு அனைத்து ரேஷன் கார்டு அவங்களுக்கும் சரி, இலங்கை மறுவாழ்வு மையத்தில் இருக்கிற அனைவருக்குமே சரி, ஒரு முழு கரும்பு, சர்க்கரை, அரிசி இது கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த முறை ஏலக்காய், வெல்லம், முந்திரி பருப்பு இது எதுவுமே இல்லை. அரிசியும் பச்சரிசி 1 கிலோ, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு இது மட்டும் தரலான்னு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதுக்கான அரசாணையும் வந்துடுச்சு. அதே போல் இன்றைக்கி தமிழக முதலமைச்சர் கூடவே 1000 ரூபாய் தரலான்னு முடிவு எடுத்திருக்கிறாரு. அனைத்து ரேஷன் கார்டு இருப்பவர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அனைவருக்குமே 1000 ரூபாய் கொடுப்பதற்கான வேலைகளை தொடங்கிட்டாங்க. அது சீக்கிரமாக அந்த அறிவிப்பு வரும், சீக்கிரம் நம்ம போய் வாங்கலாம். எல்லா ரேஷன் கார்டுகளுக்கும் இது இருக்குது. இது பொங்கல் பரிசு என்பதனால இந்த வெள்ள நிவாரணம் மாதிரி இல்லை, அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் இந்த 1000 ரூபாயும் மேற்கொண்ட அந்த பரிசு தொகையும் இருக்குது. இதில் இன்னொரு விஷயத்தையும் நாம் பார்க்கலாம். அது என்னென்னா, மகளிர் உரிமை தொகை எப்பயுமே 15ஆம் தேதி தான் நமக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கும். ஆனால் இந்த முறை 12ஆம் தேதியே, அதாவது இந்த முறை பொங்கல் வருது 15ஆம் தேதி, அதனால் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே நாம் கொடுக்கணும்னு தமிழக அரசில் பேசியிருக்கிறாங்க. எனவே 12ஆம் தேதியே எல்லாருடைய வங்கி கணக்கிலையும் அந்த 2000 ரூபாய் வர வைக்கிறதுக்கு, 1000 ரூபாய் வர வைக்கிறதுக்கு தமிழக அரசு முயற்சி செஞ்சுருக்கிறாங்க. எனவே இந்த பொங்கல் ஒரு தித்திக்கும் பொங்கலாக இருக்க வேண்டும் என்று தமிழக அரசு முடிவு செய்து பெண்கள் எல்லாரும் சந்தோஷமாக இந்த பொங்கலை கொண்டாட வேண்டும் என்பதற்காக பல சிரமங்களுக்கிடையே இந்த முடிவு எடுத்திருக்கிற தமிழக அரசுக்கு நன்றியை நாம் தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பாக இந்த 1000 1000 2000 ரூபாய் வர்றது இந்த பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவதற்கு மகிழ்ச்சியாக இருக்கும். பெண்கள் முகத்தில் பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும் என்றதை நாங்கள் நினைக்கிறோம். இந்த முறை ஜனவரி 12ஆம் தேதியே முன்கூட்டியே மகளிர் உரிமை தொகை கிடைக்கும். இது அதிகாரப்பூர்வமான தகவலாக கிடைச்சிருக்கு. மீண்டும் ஒரு முறை நல்ல செய்தியோடு சந்திக்கிறோம். நன்றி.